அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சம்பங்கி டியூபர் ரோஸ். இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். டியூபர் ரோஸ் பரவலா தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். நல்ல ரேட் போகக்கூடிய ஒரு பூவும் கூட. இதுல எந்த மாதிரி நோய்கள் வருது, எந்த மாதிரி பூச்சிகள் வருது, அதை நம்ம எப்படி வந்து கையாளலாம், எந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இதை தாக்கக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Thrips. இப்போ எல்லா பயிரும் தாக்கக்கூடிய Thrips இந்த பயிரும் தாக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிட்ஸ், அதுவும் எல்லா பயிரிலும் வரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெமட்டோட். நெமட்டோடு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இன்னைக்கு உருவாயிருக்கு. அது வேர் முடிச்சு புழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம், அது தாக்குது. மற்றபடி இதுல வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டெம் ராட்னு சொல்லுவோம். அதாவது தண்டு அழுகல் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இலைப்புள்ளி வந்து அதாவது தண்டுகள் வந்துச்சுன்னா இலைப்புள்ளி மாதிரி உருவாகி அது கருகலாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் மேஜர் பூச்சி மற்றும் நோய் இதுல வரக்கூடியதுங்க. இப்போ இதை எப்படி நம்ம வந்து கையாள முடியும், எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னு பார்க்கலாம். இப்போ நீங்க கிழங்கு வச்சு இல்லை ஏற்கனவே இருக்கிற செடி நம்ம வந்து பூத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Thrips அதிகமாச்சுன்னா பூவோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். அடுத்தது பூ வந்து மஞ்சளா மாறிடும், சிரித்து போயிடும். ஏபிட்ஸ் வந்தாலும் அதே நிலைமை தாங்க. அப்போ இது எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அழுகல் Thrips இது வராம தடுக்கணும் அப்படின்னும் போது நம்ம எப்பயும் போல வழக்கமானது தான் Phytocil ரெண்டு மூட்டை, கூட வந்துட்டு முடிஞ்சா குரோ மேக் ஒரு மூட்டை, ரெண்டு கிலோ ஹியூமேக். நீங்க எப்படியும் பார்ல தான் வச்சிருப்பீங்க, அந்த பார்ல தூவி விட்டுடலாம். மற்ற உரங்களோடையும் இதை சேர்த்து போடலாம். அப்படி போடும்போது நெமட்டோட்ஸ் வராம தடுக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கரும்பச்சை நிற இலைகளை நீங்க வந்து ஒரு பதினஞ்சு நாள்ல பார்க்க முடியும். பூவோட எண்ணிக்கை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டில்லர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி வரும். அடுத்தது Thrips வந்துருச்சு இல்ல ஏபிட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம், நம்ம ஸ்ப்ரேயிங் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்தது அழுகல் நோயும் இருக்குங்க, ஸ்டெம் ராட் இருக்கு, அதுலயே இலைப்புள்ளி வந்து கருகிட்டு இருக்கு இலையெல்லாம். அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்மளோட ரைசோக்யூர் இருபத்தஞ்சு மில்லி, எஸ் வந்துட்டு ஒரு இருபது மில்லி, பதினஞ்சு மில்லி போட்டீங்கன்னா கூட போதுமானது. நான் சொல்றது எல்லாமே பத்து லிட்டர் தண்ணிக்கு. அடுத்து ஃபைட்டோபாஸ் ஒரு ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு, Mask முப்பது கிராம், கூட வந்துட்டு எமரால்டு ரெண்டு கிராம். அடுத்தது இன்னும் உங்களுக்கு நல்ல பூ வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நியூட்ரா ஒரு ஐம்பது மில்லி கலந்து நீங்க வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு இந்த நோய்கள் பூச்சிகள் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணி நிறைய டில்லர்ஸ் வந்து பூக்கள் வந்து நல்லா பார்த்து நல்ல வெண்மை நிறத்துல வரும். செடி எப்ப பார்த்தாலும் இந்த Phytocil போட்ட வயல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கருகு, அதாவது கரும்பச்சை நிறத்துல இருக்கும். அப்போ நிறைய மகசூலை தரக்கூடியதா இருக்கும். நண்பர்களே, இந்த முறைகளை பயன்படுத்தி சம்மங்கில நல்ல மகசூல் எடுக்க எங்களோட வாழ்த்துக்கள். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.